ரெடிபாலுக்கு தயாரான ஆவரேஜான கறவை திறனில் ஒரு அழகான கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விலை என்ன, எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. கன்று என்ற உடனே மாட்டை வீடியோ எடுத்து கொடுத்துருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பார்க்க பக்கா குவாலிட்டி மாடுங்க. ஆவரேஜான கறவை திறன் வருங்க. அதாவது தலைச்சனுக்கே ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு அழகிய முகலட்சணத்தில் ஒரு வளமான கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான கன்று மாடாகவே நம்ம இதை பார்த்துக்கலாங்க. காம்பு இடைவெளி பாருங்கள், சும்மா அப்படியே நங்குற மாதிரி இருக்குது. தனித்தனியான அமைப்பில் இருக்குங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க. மடிக்கூச்சுமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இப்போது தற்போதைய சூழலில் மாடு கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிடுச்சு அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு இளங்கிடாரிங்க. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மாடாகும். நல்ல ஒரு பொறுமையான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நல்ல ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடு, சுத்த செவலை நிறத்தில். அதே மாதிரி கன்றும் சுத்தமான செவலை நிறத்திலேயே மாடு ஈன்றிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் ஐயனார் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரே ஷேப்பில் மடி எடுத்துருங்க. மாடு கறவைக்கு தோக்காது அப்படின்னு இருக்காங்க. எல்லாம் நல்ல கறவை வரக்கூடிய மாடாகவே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. கூடவே தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வண்டி வசதி பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். டைரெக்டாக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. காம்பு இடைவெளியெலாம் சும்மா நச்சுன்னு உட்காந்துருக்கு மாட்டை பொறுத்த அளவில். கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.